வணக்கம் நேயர்களே. இப்போ என்ன இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழம்புனா பாருங்கள். இன்றைக்கி சிக்கன், நாட்டுக்கோழி குழம்பு தான். அதான் எங்கள் அம்மா சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். 1.5 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ சுத்தமாக க்ளீனாக வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வாஷ் பண்ணுறாங்க. நாட்டுக்கோழி தானேம்மா? அம்மா, ஆ, சரி சரி. பாருங்க, மிளகு ஜீரகம் நுணுக்கிறாங்க. அதுக்கு தேவையான புளி ஊற வச்சாச்சு. ஜீரகம் இடித்து பொடி ஆக்கியாச்சு. அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. பாருங்க, இங்கே தான் எங்கள் அம்மா எண்ணெய் ஊற்றுறாங்க. சிலிண்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அடுப்பில் விறகு வச்சு எரிய விட்றாங்க. எல்லா மசாலாவும் போட்டு எல்லாம் இந்த பாருங்கள், எல்லாமே அரைச்சி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. எண்ணெய் போட்டாங்க. இப்போ தக்காளி, ஆனியனு எல்லாமே போடுறாங்க. ஒரு மனுஷனுக்கு எல்லா நோயும் வர்றதுக்கு காரணமே சிலிண்டரு தான். ஆனால் நோய் நொடி இல்லாமல் நீடூழி வாழணும்னா இந்த மாதிரி விறகால நல்லா சமைச்சு மக்களுக்கு, பசங்களுக்கு நீங்களும் நல்லா செஞ்சு நீங்கள் சாப்பிட்டா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக அவங்க செய்கிற பக்குவமே நமக்கு வந்து வாய் எச்சி ஊறுது. அவ்வளோ அருமையாக செய்கிறாங்க அம்மா. அடுப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். எங்கள் அம்மாவை பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டாலும் மக்களுக்காக நல்லா உணவு நல்லா செஞ்சு நல்லா ஆக்கி போடுறாங்க. அதனால தான் எங்கள் அம்மா தான் எங்களுக்கு கடவுள் மாதிரி. இங்க பாருங்க, மறந்துடாமல் தக்காளி போட்டாங்க பாருங்கள். நல்லா வதக்குறாங்க. கருவேப்பிலை போடுறாங்க பாருங்கள்.
கொஞ்சோண்டு வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு இதே வத்தனா இன்னும் நல்லாயிருக்கும். சீக்கிரம் சரி, சிலிண்டர்னா ஆமாம், இருந்தாலும் அதில் உள்ள டேஸ்ட் இருக்காது. இதில் உள்ள டேஸ்ட்டும். நிறையா முருங்கைக்காய் அலசி அதையும் போட்டு.
சாராயம் குடிக்க போயிருக்கானே.
இந்த
மஞ்சத்தூள் போடுறாங்க. தேவையான அளவு உப்பு. வேறு எவ்வளோ அனல் அடிக்குதுங்க. அனல்லே உட்காந்து எங்கள் அம்மா எரிய விட்றாங்க பாருங்க, சமையல் பண்ணுறாங்க. அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. அடுத்து நம்ம சாப்பிடணும். அந்த வீடியோ பாருங்க, பார்க்குறவங்க அம்மாவுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.